உங்களுக்கு சேது மாதவன் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். எல்லா சிவன் கோயில்லையும் எங்கேயோ ஒரு இடத்துல விஷ்ணுடைய இது வச்சு, எல்லா கோயிலில் விஷ்ணுடைய இது வச்சுருப்பாங்க. இது அந்த மாத கதை தான் இது. ஒரு மதுரையை ஒரு ராஜா ரொம்ப நல்ல ஆட்சி சந்திரகுலத்து ராஜா வந்து ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணார். ரொம்ப நல்ல மன்னர் அவர். அவருக்கு 2-3 பையங்க, பொம்பளை பிள்ளையே கிடையாது. ஆனால் ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவர். நான் ரொம்ப நல்ல மக்களுக்கு நிறையா நன்மை செஞ்சுட்டு நல்லா ஆட்சி பண்ணும்போது அவருக்கு தனக்கு ஒரு மகா இல்லையே அப்படின்னு ரொம்ப கவலை. அதுக்காக ராமேஸ்வரம் போய் அந்த அங்கே கோயிலில் போய் இந்த பூஜை பண்ணி யாகம் வளர்த்து அன்னதானம் பண்ணி எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அது அவங்களுக்கு ஒரு குழந்த, பெண் குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டுறாங்க. வேண்டிக்கிட்டு செஞ்சுட்டு வரும்போது வர்ற வழியில் ஒரு 5 வயசு பொண்ணு வந்து ஒரு அழகான பொண்ணு அங்கே வழியில் நின்று இவங்களை கையை நீட்டி இவங்களுக்கு வணக்கம் சொல்கிறா. உடனே யாரும்மா நீ, எங்கே என்ன தனியாக நிற்கிற அப்படிங்கிறப்போ, எனக்கு அம்மா இல்லை அப்பாவும் இல்லை, நான் ஒரு அனாதை, என்னை வந்து உங்கள் மகளாக வச்சு பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். உடனே அவரும், நாங்கள் அதுதானே தவம் இருக்கோம்மா, ஒரு பொண்ணு இல்லையே தான் கவலைப்படுறோம், உடனே எங்கள் பொண்ணை நாங்கள் ஏற்றுக்கிறோமான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ அருமையாக வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, ஆனால் ஒரு நிபந்தனை உங்களுக்கு, என்னை வந்து யாரும் தொடக்கூடாது, யாராவது தொட்டால் நான் அவங்களுக்கு நீங்கள் சரியான தண்டனை கொடுக்கணும், அப்படி சொன்னீங்கன்னா தான் நான் அவங்கள்ட்ட இருப்பேன் அப்படிங்கிறா. சரி, அப்படி உன்னை யாருமே தொடாத அளவுக்கு நாங்கள் உன்னை பாதுகாப்பாக வச்சுக்கிறோம், அப்படி யாராவது உன்னை தொட்டால் அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம அப்படி 2 வருஷம் 3 வருஷம் ஆகிடுது. அவள் அரண்மனை இருக்கா. அப்போ ஒரு நாள் என்னப்பா நந்தவனத்தில் பூ பறிச்சுக்கிட்டு இருக்கிறா. பூ பறிச்சுக்கிட்டு இருக்கல ஒரு அழகான ஒரு இளைஞன் வந்து குடத்துல தண்ணி மோந்துக்கிட்டு அப்படி வரான். வர்ற வழியில் இவளை பார்த்துட்டு இந்தா அப்படின்னு சொல்லி தோளை தொட்டுறான். தோளை தொட்டோடனே அவள் திரும்பி பார்த்து என்னையா நீ தொட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சத்தம் போடுறான். அவள் கதறான், என்ன தொட்டுட்டான், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், அவனுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற. ராஜாவுக்கு போகுது. ராஜா வந்து அவனை கூப்பிட்டு கொஞ்சம் கூட அவனை யோசிக்காமல், நீ ஏன் அவளை தொட்ட அப்படிங்கிறப்ப அவன் என்ன பண்ணிட்டான், இவனை கொண்டு போய் அந்த ராமேஸ்வரத்து ராம கோயிலில் போய் இவனை சங்கிலியால் கட்டி போடுங்கன்னு சொல்லி அந்த கோயிலோட அவனை கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டு அவனுக்கு ஒன்றும் கொடுக்காதீங்க, நாளைக்கு வந்து அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அன்றைக்கி ராத்திரி அவர் தூங்கும்போது கனவுல சங்கு சக்கரத்தோட விஷ்ணு கனவுல வராரு. அந்த இளைஞனை வந்து, நான் தான் உனக்கு மகளாக வந்திருக்கிறது, சாதாரண பெண் இல்லை, மகாலட்சுமியே உனக்கு மகளாக வந்திருக்கிறா, அவளை தொட்டு உரிமையோடு தொட்டது நான் தான், ஆனால் நீ என்ன வந்து அங்கே கோயிலில் வந்து கட்டி போட்டுட்ட, நாளைக்கு நீ தீர்ப்பு சொல்லும்போது நீ நான் என்ன யாருங்கிறது உலகத்துக்கு நீ காமிச்சேன்னா உனக்கு நான் எல்லா அருளும் செய்வேன்னு சொல்லி கனவுல சொல்கிறாரு. உடனே இவனுக்கு ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு ஓடி போய் கோயிலில் போய் பார்க்குறாரு. அந்த அவன் கட்டி போட்டபடி அந்த சங்கிலியில் கட்டி போட்டபடி கிடக்கிறாரு. அவர் கட்டி போட்டோன்னா அவர் வந்து அவருக்கு இவருக்கு காட்சி கொடுக்குறாரு. ஆனால் அப்புறம் அந்த மகாலட்சுமினால அவங்க 2 பேருமா அவளும் அந்த பெண்ணும் அந்த அவரை விட்டு மறைஞ்சிடுறா. மறைஞ்சோடனே இவருக்கு வந்து ஒரு மகாலட்சுமியே நமக்கு மகளாக வந்திருக்கிறா, நம்ம அதை நல்லபடியாக வச்சுக்க முடியாமல் விட்டுட்டோமேன்னு கவலை மட்டும் இல்லை, அதோட அந்த அவர் என் பேரை இனிமேல் சேது மாதவன் என்னை சொல்லி இந்த கோயிலுக்கு வரவங்களே என்னை கும்பிடட்டும், இந்த ராமேஸ்வரத்தில் ரெண்டாவது பிரகாரத்தில் சேது மாதவன் குளம்னு ஒரு குளம் இருக்கும், அதில் குளிச்சுட்டு என்னை கும்பிட்றவங்களுக்கு நான் எல்லா கஷ்டத்தை போக்கி நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அருள் புரிகிறாரு. இப்போவும் அங்கே அந்த இடத்துல அந்த சேது மாதவன் குளம் இருக்குது. அங்கே சேது மாதவனுடைய சிலை இருக்குது. அவர் சங்கிலியால் எந்த இடத்துல கட்டி போட்டாரோ அந்த இடத்துல அவர் அந்த கட்டுப்பட்ட மாதிரியான ஒரு சிலை சிற்பங்களும் இருக்கும். அதில் வந்து அவர் விஷ்ணு ஆன சிற்பமும் அங்கே இருக்குது. அந்த சேது மாதவன் இந்த அது ராமேஸ்வரத்தில் சேது மாதவன் உருவான கதை இது.